Chennai Panagal park பகுதியில் மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதன் காரணமாக அந்த பகுதியில் இன்று முதல் வரும் டிசம்பர் 1ஆம் தேதி வரை சோதனை அடிப்படையில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்படுவதாக சென்னை போக்குவரத்து போலீசார் தெரிவித்துள்ளனர். IAS அதிகாரியான டாக்டர் ராதாகிருஷ்ணன் பெயரில் மர்ம கும்பல் ஒன்று போலி ஃபேஸ்புக் கணக்கு தொடங்கி அவரின் நண்பரிடமே கைவரிசை காட்ட முயன்ற அதிர்ச்சி சம்பவம் நிகழ்ந்துள்ளது. திமுக, அதிமுக ஆகிய கட்சிகள் தேர்தலில் கூட்டணி இல்லாமல் தனித்து போட்டியிட்டால் வெற்றி பெறுவது இயலாத காரியம் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலர் கே. பாலகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு பெரும் கேள்விக்குறியாக உள்ளது. திமுக ஆட்சியில் ரவுடிகள் என்ன செய்தாலும் அரசு கண்டுகொள்ளாது. நெல்லை மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமார் கொலை செய்யப்பட்டு எவ்வளவு நாளாகிறது, அதை கூட கண்டுபிடிக்க முடியவில்லை. யானை தாக்கி உயிரிழந்ததற்கு அரசு 2 லட்சம் ரூபாய் நிதி வழங்குகிறது. தமிழகத்தில் அதிக நிதி உதவி கிடைக்க வேண்டுமென்றால் கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழக்க வேண்டும் என்றும் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் கூறியுள்ளார். அதானி விவகாரம் குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதிக்க வேண்டும் என்று மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ வலியுறுத்தியுள்ளார். அதானி விவகாரம் குறித்து நிதியமைச்சர் விரிவான அறிக்கையை நாடாளுமன்றத்தில் வெளியிட வேண்டும் என்றும் வைகோ கூறியுள்ளார். தமிழ் பல்கலைக்கழக துணைவேந்தர் மீதான பழிவாங்கும் போக்கை கைவிட வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் திருவள்ளுவன் பணி ஓய்வு பெறுவதற்கு சில வாரங்களே உள்ள நிலையில் அவரை பணியிடை நீக்கம் செய்து ஆளுநர் RN Ravi நடவடிக்கை எடுத்திருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது என்றும் திருமாவளவன் கூறியுள்ளார். 2026ஆம் ஆண்டு தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கு அரிய தருணம் என்று புதிய தமிழகம் கட்சி தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி தெரிவித்துள்ளார். அதற்கான அஸ்திரத்தை விஜய் ஏற்கனவே தொடுத்துள்ளார் என்றும் கிருஷ்ணசாமி கூறியுள்ளார். தமிழகத்தின் கல்வி கட்டமைப்பை அழிக்கக்கூடியது நீட் தேர்வு என்று சபாநாயகர் அப்பாவு தெரிவித்துள்ளார். நீட் தேர்வு தேவையில்லை என்பதே அனைவரின் கருத்தாகவும் உள்ளது என்றும் சபாநாயகர் அப்பாவு தெரிவித்துள்ளார். நாட்டில் இருக்கும் ஒரு சட்டத்திற்கு எதிர்கருத்து தான் சொல்ல முடியுமே தவிர நாம் அதற்கு எதிரானவர்கள் கிடையாது. மத்திய அரசு நீட் தேர்வுக்கு சட்டம் கொண்டு வந்துவிட்டது. அந்த நீட் தேர்வு தேவையில்லை என்பதே முதலமைச்சர், அமைச்சர்கள் உட்பட அனைவரின் கருத்தாக உள்ளது என்றும் அப்பாவு தெரிவித்துள்ளார்.
திமுக அரசின் திட்டங்களை பார்த்து எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமிக்கு வயிற்றெரிச்சல் என்று அமைச்சர் உதயநிதி stalin பேசியுள்ளார். 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டசபை தேர்தலில் 200 தொகுதிகள் என்ற வெற்றி இலக்கை நோக்கி நடைபோடுவோம் என்றும் உதயநிதி stalin கூறியுள்ளார். தமிழகத்தில் 4 நாட்களுக்கு ஆரஞ்சு எச்சரிக்கையை இந்திய வானிலை ஆய்வு மையம் விடுத்துள்ளது. நவம்பர் 25, 26, 27, 28 ஆகிய 4 நாட்கள் ஓரிரு இடங்களில் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் 12 முதல் 20 சென்டிமீட்டர் வரை மழை பொழிவிற்கு வாய்ப்புள்ளது என்பதால் ஆரஞ்சு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெண்களை அவமரியாதை செய்யும் அசுரன் உத்தவ் தாக்கரே, இதுதான் அவரது கட்சியின் தோல்விக்கு முக்கிய காரணம் என்று பாஜக எம்பியும் நடிகையுமான கங்கனா ரணாவத் விமர்சனம் செய்துள்ளார். மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் பிறந்து அமெரிக்க குடியுரிமை பெற்று அங்குள்ள ஸ்டான்போர்ட் பல்கலைக்கழகத்தின் சுகாதார கொள்கை துறையின் பேராசிரியராக உள்ள டாக்டர் ஜெய் பட்டாச்சாரியா என்பவர் அந்நாட்டின் தேசிய சுகாதார நிறுவனத்தின் தலைவராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் சம்பல் மாவட்டத்திற்குள் கட்சித் தலைவர்கள் உட்பட வெளியாட்கள் நுழைவதற்கு தடை விதித்து மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளார். சம்பல் மாவட்டத்தில் உள்ள ஜாமா மசூதியில் நடைபெற்ற இரண்டாம் கட்ட ஆய்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்து நடைபெற்ற வன்முறையின் போது துப்பாக்கிச் சூட்டில் 3 பேர் உயிரிழந்துள்ளனர். காவல்துறை துப்பாக்கிச் சூட்டில் ஈடுபடவில்லை எனவும் சம்பவம் தொடர்பாக விசாரணை தொடங்கப்பட்டுள்ள நிலையில் முதல்கட்டமாக 10 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மக்களவையில் அதானி விவகாரம் குறித்து விவாதிக்க கோரி காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாக்கூர் நோட்டீஸ் கொடுத்துள்ளார். கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் வரதட்சணை கொடுமையால் 6 மாத கர்ப்பிணி தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட வழக்கில் கணவர் உட்பட 3 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். கிழக்கு ஆப்பிரிக்காவில் உள்ள சோமாலியாவில் கடலில் படகு மூழ்கி விபத்துக்குள்ளான சம்பவத்தில் 24 பேர் உயிரிழந்துள்ளனர். வட அமெரிக்க நாடான மெக்சிகோவில் மதுபான விடுதியில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் 6 பேர் உயிரிழந்துள்ளனர், 5 பேர் காயமடைந்துள்ளனர். இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லா அமைப்பு நேற்று ராக்கெட் தாக்குதல் நடத்தியது. ஒரே நாளில் இஸ்ரேல் மீது 250 ராக்கெட்டுகள் ஏவப்பட்டன. இந்த தாக்குதலில் 7 பேர் காயமடைந்துள்ளனர். பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான் கானை விடுதலை செய்ய கோரி அவரது ஆதரவாளர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இதனால் பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணத்தில் 144 தடை உத்தரவு அமல்படுத்தப்பட்டுள்ளது.
ஐக்கிய அரபு அமீரகத்தில் காணாமல் போன மால்டோவா நாட்டைச் சேர்ந்த இஸ்ரேல் குடியுரிமை பெற்ற யூத மதகுரு பயங்கரவாத சம்பவத்தில் கொல்லப்பட்டிருப்பதாக இஸ்ரேல் குற்றம் சாட்டியுள்ளது. இது குறித்து இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு அலுவலகம் வெளியிட்ட அறிக்கையில், மதகுரு ஸ்வி கோகனின் இறப்புக்கு காரணமான குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைக்க இஸ்ரேல் அனைத்து வழிகளிலும் பாடுபடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.